பூரா ஆளுங்க திருட்டு பசங்க மேடம். திருட்டுத்தனம் பண்ணுறதுக்காகவே ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் ஒரு பொழப்ப. கோயம்பேடுலேருந்து கிளம்புறேன், நான் கிளாம்பாக்கம் போனோன்னு ஊர் வந்துச்சுன்னு இறங்குறேன். அப்புறம் தான் தெரியுது, ஐயோ பஸ் ஸ்டாண்டுக்கே இப்போ தான் வந்திருக்கோம் போல சாமி, ஊருக்கு இனிமேல் தான் போகணுன்றது அந்த அறிவே அப்போ தான் வருது. எல்லா பக்கமும் அவங்க அப்பா பேரே வச்சா இது என்ன கான்செப்ட்? அவங்க அப்பாவை தாண்டி இந்த நாட்டில் யாருமே எதுவுமே செய்யலையா? தலைவர் அவ்வளோ டிக்னிஃபைடாக இருங்க இருங்கன்னு சொல்கிறார். அந்த பண்பு தெரிஞ்சவர் மோடி. இதே இடத்துல ஸ்டாலின் ஸ்டாலின் கத்தும் போது அப்படியே அகங்காரமாக உட்கார்ந்தவர் ஸ்டாலின். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, ஒன்றிய அமைச்சர். ஏன் அவ்வளோ பீதி மேடம்? ஒன்னே ஒன்று பண்ணுறேன் மேடம். ஓ என்ன மேடம் பண்ண? ஏப்ப விட்டு இவங்க எல்லா படத்தையும் ஏப்ப விடுறாங்க.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் ஹரிஹரன் அவர்கள். வணக்கம் சார். சார், தற்போது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். அதற்கு அது திறக்கிறதுக்கு முன்னாடியும் திறந்த பின்னும் பல சர்ச்சைகள், அதாவது ஊழல் அங்கே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வருதே சார். உங்களுக்கு தெரியுமா அங்கே என்ன நடக்குது ஆக்சுவலி?
ஒரே விஷயம் மேடம், கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் வருது, நவீன பேருந்து நிலையம், நூறாண்டு கலைஞருடைய அந்த அவருடைய இதை முன்னிட்டு அவங்க திறக்கிறாங்க அப்படி இப்படின்னு பேசுனாங்க.
ம்.
முதல்ல கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த பஸ் நிலையத்தை எடுப்பதற்கான காரணம் என்ன? இவங்க சொல்கிற காரணத்தை பார்த்தீங்கன்னா, அப்படியே கூட்ட நெரிசலாக இருக்கான், அப்படியே தொலைதூர அந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அவங்க பயண தூரத்தை குறைக்கிறாங்களாம்.
ம்.
இவன் அக்கறைக்கு ஒரு அளவே இல்லாத சூழ்நிலை. அப்படி ஜனங்கள்லாம் பார்த்தாங்க, பரவாயில்ல ஏதோ பண்ணுறாரு போலயே அப்படின்னு பார்த்தா கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் எதற்கு? இவங்களே மேடம் பாரிஸில் இருக்கக்கூடிய இதே போல் ஒரு பேருந்து நிலையத்தை மாற்றி தான் அன்றே நூறு கோடி ரூபா பட்ஜெட் போட்டு அந்த கோயம்பேடு பஸ் நிலையமானது உருவாக்கப்பட்டது. கோயம்பேடு பஸ் நிலையம் ஐஎஸ்ஓ சான்றிதழ் பெற்றதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க போர்டில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பஸ் நிலையத்தை திடுதிப்புன்னு எடுக்கக்கூடிய காரணம் என்ன? இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பேருந்து நிலையம் சொல்லுங்கள், ஒன்றுமே இல்லையே மேடம். கோயம்பேடு தான் பிரதான பேருந்து நிலையம், எல்லா பேருந்து நிலையம் வரக்கூடிய எல்லா பேருந்துகளும் வரும் போகும். அதனால் என்ன நெரிசல் வந்துருச்சு? எல்லாமே புறவழிச்சாலையாக தான் போகுது பேருந்தெல்லாம். இவங்களுக்கு எங்கே எங்கே டிராஃபிக் ஆச்சு? சரி, இப்போ நான் கேட்குறேன், இந்த கோயம்பேடு பஸ் நிலையமானது மாற்றப்பட்டுச்சு, மாற்றப்பட்டு ஒரு வாரம் ஆகுதுல்ல மேடம், இந்த ஒரு வாரத்தில் டிராஃபிக் குறைஞ்சதா? இவங்க டேட்டா தர முடியுமா? அதுக்கு என்ன டிராஃபிக் குறைஞ்சது? அதே டிராஃபிக் தான். அந்த கோயம்பேடு தாண்டும் போது அதே டிராஃபிக் தான் நிற்கிறோம்.
ம்.
அப்போ இது எடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலை ஏன் உருவாகுது? இப்போ இதோட நோக்கம் என்ன? எதுக்காக எடுக்கிறீங்க? கமிஷன் போடுறதுக்கா? அங்கே கடை கட்டி விட்டு கமிஷன் போடுறதுக்கு தான் பண்ணுறீங்களா? இன்னொன்று மேடம், சமீபத்தில் நீங்கள் அதிகமாக கேட்ட வார்த்தை, உங்கள் அப்பா வீட்டு பணமா உங்கள் அப்பா வீட்டு பணமான்னு கேட்டிருப்பீங்க.
ம்.
இப்போ கிளாம்பாக்கத்தில் கட்டியிருக்கிறாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்த்தா உதயசூரியன் தெரியுதா, சைட்ல இருந்து பார்த்தா தலைவர் முகம் தெரியுதா?
ஆமா.
என்ன மேடம் இது? உங்கள் அப்பா பேரை போடுறதுக்கும் உங்கள் உதயசூரியன் சின்னத்தை போடுறதுக்கும் நாலாயிரம் கோடி நீங்கள் நானூறு கோடி செலவு பண்ணுவீங்க நீங்கள்.
என்ன மேடம் அட்டூழியமாக போச்சு? கோயம்பேடு பஸ் நிலையத்தில் வேலை செய்யவங்களோட நிலைமையில என்ன? அங்கே இருக்கக்கூடிய கடைகள்லாம் இன்றைக்கி என்ன ஆச்சு? பொங்கல் வருதுன்னு சொல்லி எல்லாம் பொருளெல்லாம் வாங்கி போட்டுருக்காங்க மேடம்.
ம்.
அந்த பொருளெல்லாம் என்ன பண்ணுறது இன்னைக்கு? இன்னைக்கு அந்த தொலைதூர பயணத்தை வந்து குறைக்கிறாங்களாம். நான் என்ன கேட்குறேன், எல்லா ஊர்லேயும் பஸ் ஸ்டாண்ட் போட்டுருங்க, நடந்தே போயிடலாம். இப்போது ஒரு ஒரு தடவை மேடம் ரெண்டு ரெண்டு ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. இப்போ இங்கேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், திருப்பி அங்கேருந்து ஊருக்கு போகிறோம், திருப்பி அங்கேருந்து கிளாம்பாக்கம், கிளாம்பாக்கத்துலேருந்து அவங்கவுங்க ஊருக்கு போகிறதுனா என்ன கான்செப்ட் இது? ஒரு ஃபெயிலியரான கான்செப்ட் இது. போடும்போது தெரியாது அது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கான்செப்ட்னு. மேடம் இன்னொன்று, அந்த கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் அருகில் ஸ்கூல்ஸ் நிறைய இருக்குது மேடம்.
ம்.
அந்த குழந்தைங்களால் கிராஸ் பண்ணி போக முடியல. பஸ்ஸு வந்து வந்து போயிட்டு இருக்க சூழ்நிலையில் குழந்தைங்க எப்படி கிராஸ் பண்ண முடியும்?
ம்.
அங்கே விபத்தானால் அது பொறுப்பேற்கிறது யார்? சும்மா ரெண்டு லட்சம் கொடுத்து ஏமாத்தலாம் பார்க்குறீங்களா? என்னது இது? இதுவே மேடம் இவங்க எதிர்கட்சியாக இருக்கும் போது ஏடிஎம்கே பீரியட்ல ஒரு மினி பஸ் வருது, உங்களுக்கு நீங்களாம் அறிஞ்சது. அதில் ரெட்டையில சிம்பிள் மாதிரி ஒரு சிம்பிள் வருது.
ஆமா.
ஆ கவர்மெண்ட் காசு ரெட்டையில எப்படி போடுவேன், ரெட்டையில சிம்பிள் எப்படி போடுவேன், ஜெயலலிதா மாமா அவ்வளோ குற்றச்சாட்டு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா.
நாங்களும் ச்சே கவர்மெண்ட் காசு ஒரு சின்ன போடுறாங்கன்னு எப்படி போராடுறாங்கப்பா திமுக காரங்கன்னு நினச்சோமா இல்லையா? இன்னைக்கு உதயசூரியன் சின்னத்தை காட்டுறீங்களே, என்ன கதை இது? மக்கள் வரி பணத்தில் உங்கள் சின்னத்தை நீங்கள் காட்டுறதும் அவங்க சின்னத்தை அவங்க காட்டுறதும் என்ன? பணிகள் செய்யுங்கன்னு சொன்னால் அதுக்கு துப்பு இல்லாமல் பூரா ஆளுங்க திருட்டு பசங்க மேடம். திருட்டுத்தனம் பண்ணுறதுக்காகவே ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் ஒரு பொழப்பா
அங்க வந்து நவீன வசதியோட அங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
மேடம்?
அதாவது
என்ன மேடம் நவீன வசதி? மக்களாலே போக முடியல மேடம். நாற்பது கிலோமீட்டர் மேடம். நானா ஊருக்கு போன மாதிரி ஃபீல் பண்ணுறேன் மேடம். இப்போ இங்கே கோயம்பேடுலேருந்து கிளம்புறேன், நான் கிளாம்பாக்கம் போனாலும் ஊர் வந்துச்சுன்னு இறங்குறேன். அப்புறம் தான் தெரியுது, ஐயோ பஸ் ஸ்டாண்டுக்கே இப்போ தான் வந்திருக்கோம் போல சாமி, ஊருக்கு இனிமேல் தான் போகணுன்றது அந்த அறிவே அப்போ தான் வருது. இதுவே ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது மேடம். அங்கே நவீனத்தை பண்ணால் என்ன, என்ன பண்ண எங்களுக்கு என்ன மேடம்? லிஃப்ட் இருக்கா? ஆயிரம் கார் ஒரு அளவு இடமா, ரெண்டாயிரம் பைக் ஒரு அளவு இடமா, ஆளுங்களே வரப்போகிறது இல்லையா? அப்புறம் பஸ்ஸு விட்டா என்ன, லாரி விட்டா எங்களுக்கு என்ன மேடம்?
அதே மாதிரி இவர் சீமான் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அந்த கோயம்பேடு பஸ் நிலையத்தை வந்து அவங்க லுலு மால் கட்டுறதுக்காக ஆன பணிகள் ஆரம்பிக்க போறாங்க, அதுக்கு தான் இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு.
நிச்சயமாக மேடம் லூலு மாலோ என்ன மாலோ தெரில மேடம். நான் கேட்குறது ஒரே விஷயம், நல்லா இருந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் மேடம், எல்லாரும் வந்து பயணிகள் வந்து அதை வந்து பயன்படுத்தி கொண்டிருந்தாங்க. இன்றைக்கி எல்லா பக்கத்துமே சொல்லுவாங்க கோயம்பேடு பஸ் நிலையம் என்பது எல்லா பஸ்ஸும் வரும், ஏறி போகக்கூடிய ஒரு சிரமம் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. அதை என்னென்னமோ வீண் காரணம் சொல்லி இவங்க வருமானத்திற்காக அதை கொண்டு வர இதை கொண்டு வர, இப்போ அங்கே என்ன கொண்டு வர போறீங்க? அவ்வளோ ஏக்கரில் என்ன பண்ண போறீங்க? நவீனமயமான பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லியிருந்தாங்க மேடம். இதையே ஏசியாலே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையே அதையும் கைவிடணும். கிளாம்பாக்கத்துக்கு போக வேண்டிய கான்செப்ட் என்ன இருக்கீங்க? இதையெல்லாம் கேட்டால் நகைச்சுவையாக நாங்கள் நவீனப்படுத்துகிறோம், இவங்களுக்கு பொறாமையாக இருக்குது
ஆனா இதுக்கு அடிக்கல் நாட்டினது அதிமுக ஆட்சியில தானே சார்?
மேடம். பிளான் போடுறது அவங்க மேடம், தப்பு யார் பண்ண என்ன மேடம்? ஏடிஎம்கேக்கு ஒன்றும் நாங்கள் ஒன்றும் தப்பு சொல்ல வரல, தப்போ சரியோ சொல்ல வரல, அவங்க பண்ணது தப்பு தான்.
ம்.
கிளாம்பாக்கத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன?
கேட்டால் இதே மாதிரி தான் சார், பாரிஸ்லேருந்து மாற்றும் போது இதே மாதிரி தான் கத்திக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் மறந்துடுவாங்க சார். மேடம் பாரிஸ்ல இங்கேருந்து இங்கே மாற்றுறது எப்படி, இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி கிளாம்பாக்கத்துக்கு மாற்றுவது எப்படி? இவங்க பேசுகிற அந்த வாதத்தை பார்த்தீங்களா? நம்ம ஏண்டான்னு கேட்டால் அதெல்லாம் பழகிறோம் அப்படின்னா இப்போ நம்ம என்ன எடுத்துக்கிறது?
அவங்க என்ன சொன்னா, இங்க இருக்க ரஷ்னால் நாங்க அங்க மாத்தணும், அப்ப இப்ப இங்க ரஷ் இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ தேமுதிக தலைவர் விஜயகாந்தோட மரணத்துக்கு பிறகு அங்க அவரை பாக்குறதுக்காக அவருடைய நினைவிடத்துல மக்கள் வராங்க. ஸோ அதனாலதான் இப்ப இந்த ரஷ் இருக்கு, இது போயிடுச்சுன்னா வந்து நார்மலைஸ் ஆயிடும் இது அப்படின்னு சொல்றாங்க.
மேடம் கோயம்பேடை பொறுத்தவரையிலும் மேடம் ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் தான் மேடம். வருவாங்க, ஏறுவாங்க, போவாங்க, அந்த சமயத்துக்கு ஒரு மாதிரி இருக்குமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே வாகனங்களே போக முடியாமல் ஸ்தம்பிச்சு நிற்கிற கான்செப்ட்லாம் கிடையாது மேடம். இவங்க எதையாவது ஒரு சொல்லி தானே ஆகணும். இப்போ கிளாம்பாக்கில் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க, யாராக இருந்தாலும் கேட்போம், ஏப்பா இங்கே அருமையாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, எதுக்கு நீ கிளாம்பாக்கத்தில் ஆரம்பிக்கிறேன்னு நிறைய கேள்வி கட்டக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் உங்கள் அப்பா பேர் வேறு வைக்கணும்ல. எங்கே பார்த்தாலும் உங்கள் அப்பா பேர். ஏன் ஊரில் வேறு தலைவரே இல்லையா? நம்ம வேறு தலைவரெல்லாம் பிறந்து அவங்கெல்லாம் செஞ்ச சாதனையெல்லாம் வீணா?
இப்போ செஞ்சியில ஒரு புதிய பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து கலைஞருடைய தாயார் அஞ்சுகம் அம்மாள் அவங்களுடைய பேர்.
மேடம் நான் அதான் சொல்கிறேனே மேடம், எந்த திட்டம் வந்தாலும் மேடம் எந்த பக்கம் திரும்பினாலும் கலைஞர் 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 கலைஞர்னு என்ன மேடம்? லைப்ரரி திறந்தா கலைஞர், பஸ் ஸ்டாண்ட் திறந்தா கலைஞர், எல்லாத்துக்கும் கலைஞர்னா அப்போ வேற தலைவரெல்லாம் இங்கே பிறந்து அவங்க நமக்காக செஞ்ச பணியெல்லாம் வேஸ்ட்டா?
இங்க பேர் முக்கியம் இல்லை சார், மக்களுக்கு வந்து அவங்க நல்ல விஷயம் பண்றாங்களான்னு பார்த்தா
அப்போ பேரை வைக்க வேண்டாம்னு சொல்லுங்க மேடம். பேர் முக்கியம் இல்லைன்னா பேரை வைக்க வேணாம்னு சொல்லுங்க. எதுக்கு உங்க அப்பா பேர்?
இல்லைண்ணா.
மேடம் ஒரு மகளிருக்கான உதவித்தொகை தரீங்க, கலைஞர் மகளிர் துறை, கலைஞருக்கும் உதவித்தொகை என்ன சம்பந்தம்? இல்லை நான் கேட்குறேன், சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு கூட ஒரு பேரை வைக்கிறதும் மேடம் இது என்னன்னா பேர் வைக்கிற போட்டின்றது நினைக்காதீங்க நீங்க. அவர் பேரை மட்டுமே வச்சா கன்ஃபியூஷனும் ஆகும் மேடம். பஸ் ஸ்டாண்டுக்கு அவர் பேர், ரயில்வே ஸ்டேஷனுக்கு அவர் பேர். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எங்க பார்த்தாலும் கலைஞர் கலைஞர்னா மக்கள் கன்ஃபியூஸ் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா? ஒரு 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 லாஜிக்காக யோசிங்க, கன்ஃபியூஷன் ஆகுமா ஆகாதா? எல்லா பக்கமும் அவங்க அப்பா பேரே வச்சா இது என்ன கான்செப்ட்? அவங்க அப்பாவை தாண்டி இந்த நாட்டில் யாருமே எதுவுமே செய்யலையா? இவங்க தான், இவங்க என்ன ராஜராஜ பரம்பரை மாதிரி என்ன மேடம் எல்லாத்துக்கும் அவங்க பேர் அவங்க கூட வச்ச மாதிரி ஞாபகம் இல்லை மேடம் எனக்கு. எதை திறந்தாலும் ஒரு புக்கை திறந்தா கலைஞர், நோட்டை திறந்தா கலைஞர், ஒரு சின்ன பேனா கொடுத்தாங்கன்னா அது கலைஞர். என்னது மேடம்? ஒரு பேனா வைக்கிறாங்க, அதுக்கு அவங்க அப்பா அவங்க அப்பா பேனா வச்சு எழுதினாரு அதனால பேனா, அவங்க அப்பா பஸ்ஸில் போனார் அதனால அவங்க அப்பா, அந்த அவங்க அப்பா தேட்டரில் வேலை பார்த்தாரு அவங்க அப்பா ஃபோட்டோ. என்னது இது? என்ன ஒரு அறிவற்ற செயல். மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா இல்லையா? கிளாம்பாக்கமும் பயன் இல்லை, அவங்க அப்பா பேரும் எந்த பயனும் இல்லை. பயன் இல்லைன்றதுனால தான் நாங்கள் இப்படி கத்திக்கிட்டு இருக்கோமே தவிர இவங்க யார் பேரை வச்சு என்ன பண்ண எங்களுக்கு என்ன மேடம் வந்துச்சு?
அதே மாதிரி இப்போ திருச்சியில வந்து, அதாவது நியூ இயர்க்கு அப்புறம் முதல் முதலா பிரதமர் மோடி அவர்கள் வந்து நம்ம திரு இங்க வந்திருக்காரு திருச்சியில. ஸோ அங்கே வந்தப்போ ஸ்டாலின் அவர்கள் பேச போகும்போது மோடி அவர்கள் அப்படின்ற கரகோஷம் எழுந்தது. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவோட ஆதரவாளர்கள்னா அந்த மக்கள் இல்லை, பாஜக பார்ட்டி பீப்புள் தான் அங்கே இருந்து அந்த ஒரு கரகோஷத்தை எழுப்புறாங்க. அதனால இது பெரிய பெரிய விதத்துல மோடி இங்க பாப்புலர் ஆயிட்டார், இல்லை மக்கள் மனசுல இருக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஒரே விஷயம் மேடம், இதே போல ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அப்ப தளபதி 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 எவ்வளோ மக்கள் ஆதரவு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே என் பின்னாடி நிற்குது பாருங்க அப்படின்னு காட்டுவாங்க. ஆனால் இன்னைக்கு மோடிஜியை மோடி மோடின்னு சொல்லும் போது கட்சிக்காரங்க காசு கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. என்ன பேச்சு திமுக காரங்களே, இது என்ன முறை, இது என்ன பேச்சு? சரி நான் என்ன சொல்றேன், மோடின்னு கத்தந்தாவே இருக்கட்டும், அது மக்களுடைய ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவே அமைஞ்சது. அப்போ கூட பாருங்க, எங்கள் தலைவர் அவ்வளோ டிக்னிஃபைடாக இருங்க இருங்கன்னு சொல்றாரு. அந்த பண்பு தெரிஞ்சவர் மோடி. இதே இடத்துல ஸ்டாலின் ஸ்டாலின் கத்தும் போது அப்படியே அகங்காரமாக உட்கார்ந்தவர் ஸ்டாலின். உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால கம்பேரிசன் பண்ணி பார்த்தா கூட இதுலையும் என் தலைவன் எங்கேயோ இருக்கார் உச்சியில். இவரெல்லாம் அதை தொடவும் முடியாது, ஒன்றும் முடியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மீட்டிங்னு சொல்லிட்டீங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஒன்றிய அமைச்சர், ஏன் அவ்வளோ பீதி? சொல்லிட்டு போங்க ஒன்றிய பிரதமர்னு சொல்லி தான் பாருங்களேன். அப்போ அந்த அளவு பயம் இருக்குது உங்களுக்கு. என்னடா இது நம்ம தேவையில்லாமல் ஒன்றியங்கின்றேன்னு பேசிகிட்டு இருக்குமே, இதை மற்றவங்ககிட்ட பேசினா கதை வேகும், மோடியவே நம்ம ஒன்றியங்கின்றேன்னு சொல்லிட்டாங்கன்னா யாராவது சொல்லி பிரச்சனை ஏற போகுதுன்ற ஒரு காரணத்தினால ஏன் ஜகா வாங்குறீங்க? நீங்கள் தான் பயங்கரமான கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அப்படியே அப்படியே வீர கொண்ட இயக்கம், பேசிட்டு தான் போங்களேன் பார்ப்போம். அங்கே வந்தோடனே ஒரு மூஞ்சி மாறிடுச்சு மேடம், பார்த்தீங்களா? மைக்கை பிடிச்ச அடுத்த செகண்ட் மோடி மோடின்னு ஆள் பீஸ் ஆகிட்டார். ஆஹா, இப்போ ஒன்றியங்கின்றேன்னு கல்லுகளை விட்டுற போகிறாங்கன்னு சொல்லிட்டு பாரதத்துடைய பிரதமர் அப்படின்ட்டார். நல்லது, இந்த ஸ்டண்ட்டு திமுக செய்கிறது வரவேற்கிறேன்.
அதே மாதிரி மோடி அவர்கள் வந்தப்போ என்னதான் கரகோஷம் எழுப்பியிருந்தாலும் அங்கே வணக்கம் மோடி ட்ரெண்டாக இருந்தாலும் அதை விட ட்ரெண்டான ஒரு விஷயம் கோ பேக் மோடி அப்படின்றது தான். மக்கள் மனசுல வந்து மோடி அவர்கள் இல்லை அப்படின்றது வந்து இதுல கிளியரா தெரியுதுன்னு சொல்றேன்.
மேடம், கோ பேக் மோடின்ற ஹேஷ்டேக்கை நீங்கள் சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன். எங்கே கோ பேக் மோடின்னு இருந்துச்சு?
ஆனா அதான் ட்ரெண்டிங்காக எனக்கு ட்விட்டர்ல.
கோ பேக் மோடின்னு சொல்கிறவங்களே ஏர்போர்ட்டில் மொதல் வரிசையில் நிற்கிறாங்களே மேடம், பார்த்தீங்களா இல்லையா? கோ பேக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு மொதல் வரிசையில் நிற்கணும்? அது பளிச்சுன்னு ஒரு சிரிப்பு. அப்பா இங்கே சிரிக்கிறாரு, பையன் டெல்லி ஓடி போயிட்டாரு, பார்த்தீங்களா இல்லையா? கோ பேக் மோடின்னு நீங்கள் என்ன மோடி பின்னாடி போகிற மாதிரி இருக்கே, அப்போ இது என்ன வேற மாதிரி இருக்குது? கோ பேக் மோடினா அப்போ மோடி பின்னாடி வாங்கன்னு சொல்கிறீங்களா? அப்படித்தானே மீனிங் உருவாகுது. அதனால கோ பேக் ஹேஷ்டேக்லாம் இல்லை மேடம். வணக்கம் மோடின்ற ஹேஷ்டேக் தமிழ்நாடு முழுக்க சாதாரண கட்சிக்காரங்க அப்பாற்பட்டு காமன் பீப்புள் கூட அவர் ஃபோட்டோவை போட்டு வணக்கம் மோடி, welcome மோடின்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு. மக்கள் மனசில் தலைவர் இடம் பெற்ற ஆரம்பிச்சிட்டாரு. ஆல்ரெடி மக்கள் மனதில் இடம் பெற்றவர் தான். இவங்க சொல்லக்கூடிய அந்த பொய்யான நெரேட்டிவ்னால கொஞ்சம் நமக்கு அப்படியே கண்ணு கொஞ்சம் மங்கலாக இருந்துச்சு. இப்போ கண்ணு நம்ம தொடச்சிட்டு பார்க்கும்போது தலைவர் மக்கள் மனதில் இன்றும் இருக்கார் என்று தெரிய வருது.
அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கேலோ கேம்ஸுக்காக அவரை இன்வைட் பண்ண போயிருந்தாங்க. அப்போ ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா பாஜக தரப்பினர், நீங்க திருச்சியில மோடி வரும்போது அங்கேயே நீங்க இன்வைட் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு நீங்க அங்க போய் ஒரு தேவையில்லாம ஒரு செலவு பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க.
மேடம் ஒரே விஷயம் மேடம், யார் சொன்னது?
பாஜகவினர் தான்
பாஜகவினர் சொல்வது. அதாவது அஃபிஷியலாக இதை சொல்லியிருப்பாங்களான்றது தெரியல. இன்னும் ஒரு மாண்புமிகு பாரத பிரதமரை சந்திக்கிறதுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு நிகழ்ச்சியினும் போது ஒரு நேரில் சந்திப்பது தான் நல்லது.
மரியாதை.
திமுக இதுவரை உருப்படியாக எதுவுமே செஞ்சதில்லை. அவங்க உருப்படியாக செஞ்ச ஒரே வேலை மாண்புமிகு பாரத பிரதமரை நேரில் போய் சந்தித்து ஒரு நிகழ்ச்சிக்கு அழைப்பது தான் மரபு. தமிழ்நாட்டுக்கு அவர் வரும்போது ஏதோ வந்தது போல சர்டிஃபிகேட் கொடுக்கறதுன்றது அது முறையாக இருக்காது. அவர் டெல்லி சென்று மாண்புமிகு பிரதமர் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்ததை உண்மையாலே வரவேற்கிறோம்.
அதே மாதிரி அந்த திருச்சியில வந்து பேசும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து நிவாரணத்துறை தே தேவை, இங்கே மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க இந்த வெள்ளத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதன் பிறகு மோடி அவர்கள் பேசும்போது அது முதல்ல பிளான்டு ஸ்பீச்சாக இருக்கலாம் இருக்கலாம் இல்லை அதுக்கப்புறமா அவர் பேசிக்கலாம். பட் அவர் சொன்ன விஷயம், இந்த விஷயங்கள் நாங்கள் கொடுத்துட்டோம் மக்களுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு என்ன பண்ணுமோ நாங்கள் பண்ணிட்டோம், முன்னாடி பண்ணதை விட டபுள் the time நாங்கள் பண்ணிட்டோன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஸோ அதுலேருந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் நீங்கள் எங்கிட்ட கேட்கக்கூடாது, நாங்கள் கொடுக்க வேண்டியதை நாங்கள் கொடுத்துட்டோம், ஸோ இது ஒரு ஸ்டாப் தான், ஒரு ஸ்டாப் போல் இங்கே போட்டுட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் மத்திய மத்திய அரசாங்கம் கிட்ட இருந்து ஒரு நிவாரணம் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்றது.
மேடம் ஒரே விஷயம் மேடம், மக்களுக்கு ஸ்டாப் பண்ணணுன்ற இன்டென்ஷன்லாம் பிஜேபி கிடையாது மேடம். என்றுமே மக்களுக்கு ஏதாவது ஒரு கிரிவியன்சஸ், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை முன்னின்று பார்ப்பது பாஜகவுடைய தலையாய வேலை. ஆனால் இவங்க தொடர்ச்சியாக நம்ம மத்திய அரசு சார்பாக வரவங்களையோ இல்லை பாரத பிரதமர் வரும்போதோ இவங்க அந்த நிவாரணம் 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 நிவாரணம்ன்ற மேட்டரை தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அது ஒரு தப்பான நரேட்டிவ், இது தப்பு, நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக மத்திய அரசு சார்பாக சொல்லும் போதுன்றது வேற வேறு இம்பாக்டாக இருக்கும். பாரத பிரதமரே சொல்லும் போது அது ஒரு அது ஒரு கிளியரான ஒரு ஒரு இன்டென்ஷனாக இருக்கும். அப்படின்னும் போது மக்களுக்கு அதை தெரியப்படுத்தணும். மக்களே நான் உங்களோட நிற்கிறேன், நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன், மத்திய அரசு எங்களோட ஃபுல் அசிஸ்டன்ஸை தமிழ்நாடு கொடுத்துருக்குறோம், அதை ம பாரத பிரதமர் அழுத்தமாக சொல்கிறார். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர இது ஒரு முட்டுக்கட்டையோ இல்லை ஸ்டாப்போ எடுத்துக்க வேண்டியதில்லை. மக்களுக்கு இனி வரும் காலங்களிலும் எதுவாயினும் பாஜக முன்னின்று செய்யும்.
இப்போ சென்னையில மழை பெஞ்சது, அதே மாதிரி தென் மாவட்டத்துல, அதாவது இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லை தமிழ்நாடு ஆளும் கட்சி சைடில் என்ன சொல்றாங்கன்னா, இங்க மழை வந்து அதே மாதிரி தென் மாவட்டத்துல வந்து நாங்கள் நினைக்காத அளவு தூத்துக்குடியெல்லாம் ரொம்ப டெஸ்ட்ராய்ட் ஆயிடுச்சு. ஸோ எப்போ எங்களுக்கு கொடுக்குற அந்த நிதியை விட நாங்கள் எதுக்கு எக்ஸ்ட்ரா கேட்குறோம்னா, இங்கே வந்து அந்த அளவுக்கு டிஸ்ட்ராய் ஆயிருக்கனால தான் நாங்கள் எக்ஸ்ட்ரா இது கேட்குறோம். ஸோ அதை ஏன் எங்களுக்கு கொடுக்கலன்னு தானே கேட்குறாங்க. சரியான கேள்வி தானே.
அதான் மேடம், அதை மாண்புமிகு நிதியமைச்சர் நிதியமைச்சர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு டூ வீக்ஸ் பேக் சொல்லியிருக்கிறாங்க. அதையே பிரதமர் வந்து அவர் ஒரு ஸ்டைல் ஆஃப் டாக்ல சொல்லியிருக்கிறார். கொடுத்த அமௌண்ட்டு, அதாவது எவ்ரி இயர் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஓப்பன் பேலன்ஸையும் முதல்ல செலவிடட்டும், அதன் பிறகு மக்களுக்கு என்னன்றதெல்லாம் ஒரு ஒரு கலந்தாய்வு பண்ணுவாங்க மேடம். என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக மத்திய அரசு அதுக்கான விஷயங்களை தரும். ஆனால் ஒன்றுமே தரலை, நாங்கள் அப்படியே கை விரிச்சு நின்ட்டோம் அப்படின்ற ஒரு நரேட்டிவை தான் அதை பொய்ன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் மத்திய அரசு சார்பாக வரக்கூடிய எல்லாருமே சொல்கிறாங்க மேடம்.
ஏன்னா இப்போ இங்கே வச்சு இங்கே வந்து ஸ்டாலின் அவர்கள் பாரத பிரதமர் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் டெல்லியில போய் பேசிட்டு வெளியில வந்தப்போ ப்ரெஸ் மீட் கொடுத்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒன்றிய பிரதமர் அப்படின்னு தான் அவர் பேச தொடங்குறாரு. அதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கேலோ இதுக்கு வந்து ஒரு இங்கே கேட்டிருந்தோம் தமிழ்நாடை, தமிழ்நாடுக்கு அவங்க கொடுத்துருக்கனால மரியாதை நிமித்தமாக நான் அவரை வந்து கூப்பிட போயிருந்தேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, திருச்சியில வந்து தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி நிவாரண தொகை வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதே தான் நானும் இப்போ மறுபடியும் போய் அவங்ககிட்ட கேட்டு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு. என்னதான் மோடி அவர்கள் நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொன்னாலும் அகைன் ஆளும் கட்சி அதை கே ப்ரெஸ் மீட் வரும்போது எல்லாமே அதை சொல்லிட்டு தானே சார் இருக்காங்க.
ஒரு விஷயம் மேடம், தலைவரை முன்னாடி வச்சு இருக்கும்போது பாரத பிரதமர் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவர் இல்லாத போது பிரஸ் மீட்டை பார்க்கும்போது ஒரு தைரியம் வந்துடுது அவங்களுக்கு, ஒன்றிய பிரதமர்ன்றாங்க. ஜனங்க மக்கள் இதையெல்லாம் பார்த்து சிரிக்க தான் செய்வாங்க. எப்பா ஒன்றியொன்ற பாரதம்ன்ற மாண்புமிகுன்ற என்ன கான்செப்ட், என்ன பண்ணுற நீ அப்படின்னு. இன்னொன்று, அப்பாவுக்கு பையனுக்கு இன்னைக்கு ஒரு ஸ்டண்ட் மேடம். மகனே நானும் நிவாரணம் கேட்குறேன், மகனே நீயும் போய் நிவாரணம் கேளு. நிவாரணன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முக்கியமான விஷயன்றதுனால திரும்ப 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 திமுக வந்து மக்களோட நிற்கிறது போல நான் நிவாரணம் கேட்டேன், நான் நிவாரணம் கேட்டேன், நிவாரணம் கேட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் மேடம், நாங்கள் எங்களோட பணியை செஞ்சுட்டே இருப்போம் மேடம். மக்கள் பணியில் பாஜக என்றும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சொல்கிறத வச்சு தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்னு இவங்க கிரெடிட் வாங்குறதுக்காக பேசுகிறாங்களே தவிர இதில் வேற எதுவும் இல்லை மேடம். இது ஒரு அல்ப அரசியல் மேடம்.
சரி, இப்போ சேலம்ல வந்து இரண்டு விவசாயிகள், சேலம் ஆத்தூர்ல இரண்டு விவசாயிகள் மேல வந்து இடி சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அந்த விவசாயிகள் சைட்லேருந்து என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, பாஜகவோட தலைவர் வந்து இருந்தார் அங்கே இருக்க செக்ரட்டரி, அவர் குணசேகரன், அவர் வந்து எங்ககிட்ட இருந்து லேண்ட் கிராப் பண்றாரு, கையடக்கம் பண்றாரு. ஸோ அதை வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். அதுக்காக அவங்க இடியை ஏவி இடி மூலமா எங்களுக்கு வந்து சம்மன் அனுப்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
மேடம் ஒரே விஷயம் மேடம், லேண்ட் கிராபிங் யார் பண்ணாலும் தப்பு மேடம். நாங்கள் அதில் வந்து யாருக்கும் வந்து ஒருத்தர் லேண்ட் கிராபிங் பண்ணுறாங்க, அவங்க நம்ம கட்சிக்காராக இருக்காங்கிறதுனால அவங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் எடுக்காது. ஒன்று. இன்னொன்று, விவசாயிகளை வந்து அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஒரு படிக்க தெரிலன்றாங்க, அவங்களுக்கு பேச தெரிலன்றாங்க, வயதானவர்களாக இருக்காங்க. நானும் இந்த வீடியோ பார்த்தேன். உண்மைக்கு அவங்களுக்கு நியாயமானது நிச்சயம் கிடைக்கணும். அது வந்து தப்புன்ற பட்சத்தில் அது யாராலும் தண்டிக்கப்படுறதுல பாஜக அதை நிச்சயம் வரவேற்கும்.
அதே மாதிரி இவங்க கேஸை எடுத்து நடத்துறது வந்து அட்வொகேட் பிரவீனா அவர்கள். இவர் குணசேகரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல என்னோட அம்மாவுக்கு வந்து இவங்க இந்த நிலத்தை வந்து கொடுத்துருக்காங்க, லைக் இன்டெஃபினிட் இந்த பீரியட் இல்லாம கொடுத்துட்டாங்க, ஸோ அது எனக்கு தான்ற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த அட்வொகேட் பிரவீனா அவங்களுடைய ஹஸ்பண்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸர்
மா மாண்புமிகு நிதிய நிதியமைச்சரை வந்து பதவி விலகணும்னு சொன்னவர்.
ஆமா, பாலமுருகன் அவர்கள். ஸோ அவங்க வந்து சொல்றாங்க, இந்த இந்த விஷயத்த அவர் கனெக்ட் பண்ணி சொல்றாரு, இடியை வந்து ஏவி பாஜகவினர் வந்து அந்த பாவமான அந்த விவசாயிகள் மேல ஏவி விடுறாங்க, அதனால இடியை வந்து இப்படிலாம் பண்ண வைக்கிறது நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஸோ அவங்க பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வைக்கிறாங்க.
மேடம் ஒரே விஷயம் மேடம், இடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை. அதை முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா திமுக பார்த்தீங்கன்னா இது ஒரு நீங்கள் இப்போ இந்த விவசாய விஷயம் சொன்னது ஆறு மாதத்துக்கு முன்னே அனுப்பப்பட்ட சம்மன், இன்றைக்கி ஏன் ஹைப் ஆகுது? அது காரணத்தை புரிஞ்சுக்கோங்க. எதையாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணும். பிஜேபி பண்ணிச்சு பார்த்தீங்களா, இடி வந்து பிஜேபி சொல்கிறது கேட்குது பார்த்தீங்களா, பிஜேபியுடைய கையாளாக இருக்காங்க இடி அப்படி இப்படின்னு சொல்கிறது. நான் என்ன கேட்குறேன், இடியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. இடி வந்து அவங்க ஜாதி பேரை சொல்லி சொல்லிச்சு கூட சொன்னாங்க, அதை கூட பார்த்தோம்.
ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், அவங்களுடைய ஃபார்மர் ரெக்கார்ட்ஸ், அதாவது முன்னாடி வந்தக்கூடிய ரெக்கார்ட்ஸில் இது போன்ற பேர்கள்லாம் இருந்திருக்கலாம். அதை வைத்து தான் இடி சொல்லியிருக்குமே தவிர இடிக்கு அவங்க பேர் எப்படி தெரியும்? அவங்க பல்லரா இல்லை வேறு சமுதாயத்தை சேர்ந்தவங்களான்றது இடிக்கு எப்படி தெரியும் அப்படின்றது ஒரு லாஜிக்கான ஒரு விஷயம். அவங்களுடைய பிஃபோர் ரெக்கார்ட்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா இடி அதை ஃபாலோ பண்ணியிருக்கலாம். Because இப்போ ஒரு ஒரு ரெக்கார்டில் வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இருக்கேன், என் பேர் ஹரிஹரன் ரெட்டி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ என்னோட பேர் ரெட்டின்னு இருக்குது, வேற ஒரு டாக்குமெண்ட்டில் வெறும் ஹரிஹரன் வந்துச்சுன்னா அதை நான் இல்லைன்னு சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்கே மேடம், அது நான் இல்லையே மேடம் சொல்லலாம். அதனால் அதை சார்ந்து இடி அமைச்சிருக்கலாமே தவிர இடிக்கு வந்து யார் ஜாதி பேரையும் சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு ஜாதி சாயத்தை பூசணுன்றது இடியோட வேலையே இருக்காது அப்படின்றது நம்பிக்கை. அதையும் தாண்டி அவங்களுக்கு அப்படிலாம் இல்லை, இடி வந்து இதை திட்டமிட்டு அவங்களோட ஜாதி பேரை சொல்லுதுன்னு சொன்னால் அது தவறான விஷயம். அது முறைப்படி விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். இல்லைன்னா madam it it may be a clinical error அப்படி கூட இருக்கலாமே. நடந்த விஷயங்களை விசாரிப்பதும் விசாரணைக்கு பிறகுதான் என்னன்றது ஒரு முடிவுக்கு வரும். அதற்கு முன்னாடி இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி திசை திருப்ப வேண்டாம் அப்படின்றத வேண்டுகோள். தவறு யார் மேலே இருக்க பட்சத்துலையும் அவங்க மேலே நடவடிக்கை என்ன தப்பு இருக்குது, எடுக்கலாம்.
நான் விவசாயிகள் இப்போ இன்னொரு விஷயம் என்னவா கேட்குறாங்கன்னா, இவர் மேல தப்பு, நாங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம், ஆனா அவரை வந்து மாநில அரசோ யாருமே கூப்பிட்டு வந்து அந்த பிஜேபி செக்ரட்டரி வந்து விசாரிக்க மாட்டேங்கிறாங்களே.
மேடம், காவல்துறை யார்கிட்ட இருக்கு?
ஸோ
முதலமைச்சர் கட்டுப்பாடு தானே இருக்கு. ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாரு, அதுவும் பிஜேபிக்காரனா நீங்கள் சீக்கிரம் வருவீங்க உங்கள் கூற்றுப்படி.
ம்
விசாரிக்க சொல்லுங்க, விசாரணை பண்ணி அது என்ன நடவடிக்கையோ அதை எடுக்க சொல்லுங்க மேடம். அதாவது தப்பு என்னவா இருந்தாலும் அதை பாஜக எதிர்த்தே நிற்கும். அது எங்க ஆளாக இருந்தாலும் சரி, முதல்ல நாங்கள் அவங்க அவங்களுக்கு எதிராக தான் நிற்போம். அதனால அவங்களுக்கு திமுக காரங்க மாதிரி ஜால்ரா அடிச்சு, இப்போ செந்தில் பாலாஜி அண்ணன் ஜால்ரா அடிச்சு ஜால்ரா அடிச்சு இன்னும் அமைச்சராக வச்சிருக்காங்கல்ல, அது போன்ற ஈன காரியத்தை பாஜக செய்யாது. என்ன நடவடிக்கைனாலும் அதை உட்பட்டு செய்யட்டும்.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இருநூறு நாட்களுக்கு மேலேவா அவர் வந்து சிறையில் இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அவருக்கு அந்த பதவியை வகிச்சுட்டு வராரு அவர் கொடுத்து. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து அதை அக்யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படி வந்து ஒரு சிஎம் கொடுக்கலாம், அவர் வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு கேஸில் வந்து இதை ஃபைல் பண்ணப்பட்டவர், அவருக்கு எப்படி அந்த போஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ கோர்ட்டே வந்து அது முதலமைச்சருடைய முடிவு வந்து இது பண்ண மாட்டோம், ஸோ அவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீதியே வந்து அவருக்கு கொடுத்துட்டாங்களே சார்.
நீதியே கொடுத்துட்டாங்கன்னா ஒன்றும் புரியல மேடம். அதாவது ஒரு விஷயம் madam, Senthil Balaji double century, அதாவது ஹண்ட்ரட் டேஸ் இருந்தார், இப்போ டூ ஹண்ட்ரட் டேஸ் தாண்டி நீங்கள் டூ not five days போயிட்டு இருக்கு.
ம்.
இடி மீண்டும் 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 அவரை வந்து அந்த ஜாமீனை டினை பண்ணி அவர் அங்கே வைக்கிறதுக்கு காரணம் என்ன? இல்லை எங்களுக்கு செந்தில் பாலாஜி ஏதாவது வாக்கியா தகராறா? அதெல்லாம் கிடையாது மேடம். அவரை வெளியே அமிச்சா இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கார், போனார்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த கேஸை உடைக்கக்கூடிய சூழ்நிலை பிரகாசமாக இருக்குது. அவங்க தம்பி இருக்காரு அசோக்ன்றவர், அவர் தான் ஏ டூ. இன்று வரை அவரை கைது செய்யலை. அதையே நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவரையும் கைது செய்யணும். இவங்களை போல ஆட்களெல்லாம் வெளில விட்டா மேடம் ஒரு நாள் ஆகாது மேடம். அவர் வெளில வந்தாருன்னா ஒரே நாளில் முடிச்சுடுவார் மேடம் கதை. அவர் அப்பழு கற்றவர். ஈடியா, கொள்ளையா, கொலையா, பணமா, எதுவுமே வாங்கலைங்க அவர். அப்பழு கற்றவருங்கன்ற சொல்றக்கூடிய அளவுக்கு அப்படியே அவர் மகானா மாற்றக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்றதுனால தான் ஈடி என்ன பண்ணுது, வேண்டாங்க அவர் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நாங்கள் அதை வலியுறுத்தி அவர் உள்ளே வச்சிருக்கிறோம். இன்னும் நாங்கள் வலியுறுத்துவது பாஜக சார்பில் என்னன்னா, அவர் தம்பி அசோக்கான ஏ டூ குற்றவாளியும் அந்த ஏ டூவாக இருக்கக்கூடியவரையும் நீங்கள் அரசு செய்து விசாரிக்கணும். அவரை விட்டு வைக்காதீங்க.
இப்போ இந்த நாடாளுமன்றம் எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில வந்துட்டாருன்னா அது திமுகவுக்கு வந்து ஓட்டிங் இதில் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு கோட்டையே அங்கே அமைச்சு வச்சிருக்காரு.
என்ன மேடம் இது ஒரு அசிங்கம்? இது சொல்றது யார், திமுக காரங்களா மேடம்? இரநூத்தி அஞ்சு நாள் ஒருத்தர் ஜெயிலில் இருக்கிறாரு, திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிலுக்கு போறாருன்னு தெரியுது. அப்படியே அவர் வெளில வந்துட்டாருன்னா ஜனங்களும் ஐயோ செந்தில் பாலாஜி என்ன வாங்கணும்னு கூப்பிடுவாங்களா? என்ன மேடம், அவங்க ஆதரவாளர்கள் மேபி வரலாமே தவிர பப்ளிக் எப்படி மேடம் ஓட்டு போடுவான்?
பொன்முடி அவர்களுமே மாதிரி அவர் வந்து கைது செய்வோம் அப்படின்ற ஒரு இதில் அவர் வந்து விசாரணைக்கு தானே வச்சிருக்காங்க.
மேடம் விசாரணைக்கு வச்சிருந்தா கூட மேடம் இரநூறு நாள் விசாரணைக்கு வச்சிருக்காருன்னா எவ்வளோ பெரிய அலிகேட்டர் மேடம். மக்கள் பாவத்தை நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்னு பணம் வாங்கினீங்களே, எவ்வளோ பேரோட பாவம் மேடம். சும்மா விட்டுருமா? பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவான். இதோ மாட்டியாச்சு, இரநூறு நாள் உள்ளே இருக்காரு. மற்றவங்க வயிற்றுச்சல் சும்மா விடாது மேடம், பப்ளிக் வயிற்றுச்சல் சும்மா விடாது. குறிப்பிட்டு நான் வேலை வாங்கி தரேன் நம்பிக்கை மோசடி பண்ணுறீங்களே, அது சும்மாவே விடாது. அவர் ஜெயிலில் தான் இருக்கிறாரு. மக்கள்கிட்ட எந்த இம்பாக்ட், இவங்க வெளில வந்தாங்கன்னா திமுக மைனஸ்.
இவராக இருக்கட்டும், அண்ணன் பொன்முடியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து களத்தில் வந்து ஓட்டு கேட்க போனாங்கன்னா அது திமுகவுக்கு அசிங்கம் தான், அவமானம் தான். அக்யூசேஷனில் இருக்கவங்களும் விசாரணைகளும் வந்து ஓட்டு கேட்டால் யார் மேடம் ஓட்டு போடுவா?
சார், அதுவும் இல்லாமல் இந்த கேஸில் தொள்ளாயிரம் பேர் வந்து அக்யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. அங்கே அவர் கூட வந்து அவர் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ இந்த தொள்ளாயிரம் பேரை விசாரிக்கணும்னா ஒவ்வொரு ஆளையும் ஒவ்வொரு ஆளையும் தனியாக விசாரிக்க மாட்டாங்க. தொள்ளாயிரம் பேரை எப்படி ஒரு கோர்ட்டில் கூட்டு வந்து விசாரித்து இந்த கேஸ் எப்போ சார்?
மேடம் தொள்ளாயிரம் பேர் இல்லை மேடம், ஒன்பதாயிரம் பேர்னாலும் சரி மேடம், இதை விசாரிச்சே ஆகணும். அதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்கும். அதை எடுத்து நிச்சயம் விசாரிச்சே ஆகணும் மேடம். தொள்ளாயிரம் பேர் விட்டுறவும் முடியாது, செந்தில் பாலாஜி அப்பழக்கற்றவர்னு சொல்லவும் முடியாது. அதனால் இவங்களுக்கான விசாரணை வந்தே தீரணும், நீதியானது வென்றே ஆகணும். இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருக்கிறதே எங்கே நம்மளோட சீக்கிரட்டில் சொல்லிட போறாரு இவர் அப்படின்னு சொல்றது. இரநூறு நாள் கழிச்சு கூட மேடம் யாரை தானும் தோணலை மேடம், சரி நம்ம கவர்மெண்ட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு, இரநூறு நாளாக உள்ள இருக்கிறாரு, நமக்கே அசிங்கமாக இருக்கு, எடுத்து விட்டுருவோம் அந்த ஒரு போக்கு இல்லாமல் அவரை தொடர்ச்சியாக வச்சிருக்கிறதுக்கு காரணம் கப்பம் கட்டியிருக்காரு. எப்பெல்லாம் முதலமைச்சரை பார்க்க போறாரோ அப்பெல்லாம் பணம் கொடுத்துருக்காரு. அந்த ஒரு விசுவாச அடிப்படையில் பொன்முடிக்கு இந்த அளவு இல்லை மேடம், செந்தில் பாலாஜி இந்த அளவு அமைச்சரை வச்சு இப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்னா காரணம் கிம்பளம் கொடுத்துருக்காரு, காசு கொடுத்துருக்காருன்ற ஒரு விசுவாசத்தில். காசு யார் தராங்களோ அப்போ அவங்க தான் நல்ல அமைச்சர். ச்சே, அவங்க ஒரு அமைச்சர் இருக்காரு, நல்ல வேலை பார்க்குறாரு, நல்ல பணம் கொடுத்தா நல்ல அமைச்சர். அவங்கள பொறுத்தவரையிலும் மக்கள் பணி செய்கிறாரு, எல்லா இடத்துலையும் ஓடி ஓடி பார்க்குறாரு, நீ ஏன் போற அப்படின்னு கேட்பாங்க. பணம் கொடுத்தா சூப்பரான ஆளு, சூப்பரான மினிஸ்டர். பணம் கொடுக்கலன்னா வேலை சரியில்லைப்பா, தூக்கி விடணும்ப்பா அந்த பையனை அப்படின்னு பேசுவாங்க. மேடம் இப்போ இந்த செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாங்க. அப்போ செந்தில் பாலாஜி ஒன்று சொல்கிறாரு, என்ன போட்டிருக்காரு நான் இதில், நான் பண்ணலைங்க, என்னை வந்து பழி வாங்குறாங்க, நான் வெளியே வந்து நான் ப்ரூவ் பண்ணுறேன், எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்றதோட நிப்பாட்டி இருந்தால் பரவாயில்ல. கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, சார் நான் ஒரு அப்பாவி சார். யார்? செந்தில் பாலாஜி ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன், ஒரு அப்பாவி இல்லை, படுபாவி, பாவி, பாவித்தனம் பண்ணிட்டு நான் அப்பாவின்னு போய் சொன்னீங்கன்னா யார் நம்புவா? நீதிமன்றம் தான் என்ன பண்ணிடுச்சு, திரும்பவும் சாரி ஜாமீன் இல்லை டாட்டான்னு சொல்லி திருப்பி அமைச்சிருக்காங்க நீதிமன்றம்.
அதே மாதிரி இப்போது பொங்கல் வரப்போது பொங்கல் தொகுப்பும் வந்து தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டது. முதல்ல வந்து அவங்க பொருட்கள் சொன்னாங்க, அதாவது பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு கொடுக்கப்படும் அப்படின்னு. அப்போ வந்து சொன்னாங்க இங்கே காசு ஓலையா எதுவும் காசு எதுவும் கொடுக்கல அப்படின்னு ஒரு அக்யூசேஷன் வச்சாங்க. இப்போ அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, அதுக்கும் ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாங்களே சார். கொடுத்தாலும் தப்பு, கொடுக்கலன்னு தப்பு.
மேடம் ஒரே விஷயம் மேடம், இது வரலும் கொடுக்குறேன்னு சொன்னது எதை கொடுத்துருக்காங்க உருப்படியா? மகளிருக்கு உரிமை தொகை தரேன்னாங்க, உருப்படியாக கொடுத்துருக்காங்களா? இது வரலும் உருப்படியாக போய் சேர்ந்துருக்கா? இல்லை. ஆறாயிரம் ரூபா தர வெள்ளத்தில் ஆக பாதிக்கப்பட்டவர்களே நான் இருக்கேன், ஒழுங்காக போய் சேர்ந்துச்சா? இப்போ ஆயிரம் ரூபா தரேன்றாங்க. மக்களுக்கு என்னன்னா சலிச்சு போச்சு. எப்பா தரேன் தரேன்னு அறிக்கை வருது, டிவியில் ஒரே ஃப்ளாஷ் news, ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆறாயிரம் ஆறாயிரம் ஆயிரம். நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, ஆறாயிரமா ஆயிரமான்னு. எல்லாம் தரேன் தரேன்னு வெற்று அறிக்கையாக வருதே தவிர பப்ளிக்கு போய் சேரலையே.
அதே மாதிரி இந்த பெண்களுக்கு கொடுக்க கொடுக்குற அந்த உரிமை தொகை இருக்குது இல்லையா, மகளிர் உரிமை தொகை, அதை வந்து பொங்கலுக்கு முன்னாடி நாங்கள் அந்த ஆயிரம் ரூபாய் இந்த மாதத்துக்கானது கொடுத்து முடிச்சிடும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
நல்ல விஷயம் மேடம். ஏன்னா நிறைய பேருக்கு தராமே இருக்கீங்க, கொடுத்தவங்களுக்காக ஒழுங்காக கொடுத்துடணும். இல்லைன்னா இது எப்படி மாறிடும்னா, எப்பா யாருக்குமே கொடுக்கல, கொடுக்குறேன்னு சொன்ன எங்களுக்கும் ஒழுங்காக கொடுக்கலன்ற மாதிரி பிரச்சனை வேறு மாதிரி திசை திருப்பப்படும். திமுக ஆட்சி ஏற்கனவே ஃபுல் வாஷ் அவுட் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இதுவும் வந்து கண்டமாயிரும். அதனால் அதை செய்வாங்க. நான் கேட்குறது மேடம், பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா தரணும் அப்படின்றது ஒரு கோரிக்கையானது எல்லா பக்கட்டும் வருது.
மக்களுக்கு ஆறாயிரம் தந்தீங்க, திருப்பி ஒரு ஆயிரம் தந்தீங்க, அதுவே ஒழுங்காக போகாத சூழ்நிலையில தான் இதுவும் விமர்சனத்துக்கு உள்ளாகுது. முதல் அறிக்கையிலே நாங்கள் ஆயிரம் ரூபா தரோம்னு சொல்லியிருந்தா அது வேற மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸாக போயிருக்கும். முதல்ல காசு இல்லைன்னு சொல்கிற மாதிரியும் அரிசி பருப்பு இது மாதிரி தரோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆயிரம் ரூபா தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் இந்த மக்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை. திமுகவை பொறுத்தவரை மக்களுக்கு நம்பகத்தன்மையே இல்லை. எதை சொன்னாலும் செய்ய மாட்டானுங்கன்றது முன்கூட்டி நமக்கு தெரியுது. அதனால எது சொன்னாலும் விமர்சனத்துக்கு உள்ளாகுது மேடம்.
இப்போ அவங்க சைடில் என்ன சொன்னாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பொருளை அறிவித்தோம், அதுக்கப்புறமா நாங்கள் காசு அறிவிக்கிறோம். நாங்கள் அறிவிக்காதப்போ என்ன அறிவிக்கல அறிவிக்கல நீங்கள் எதுவுமே கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அறிவிச்சா நீங்கள் வந்து இவ்வளோ தான் கொடுக்குறீங்களா, இல்லை எது கொடுக்குறீங்க, நீங்கள் ஒழுங்காக கொடுக்க மாட்டீங்க, நாங்கள் அது பண்ணினாலும் தப்புன்னு சொல்கிறீங்க, நாங்கள் கொடுத்தாலும் தப்புன்னு சொல்லுவாங்க. கேட்குற நியாயம் தானே சார் அது?
மேடம் ஒன்றே ஒன்று பண்ணுறேன் மேடம். ஓ என்ன மேடம் பண்ண, ஏப்ப விட்டு இவங்க எல்லா படத்தையும் ஏப்ப விடுறாங்க. இதுதான் பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் நீங்கள் எது கொடுத்தாலும் ஏப்ப விட்டுருவானோ அப்படின்னு மக்கள் யோசிக்கிறாங்க, அதை வச்சு விமர்சனம் செய்கிறாங்க. இதுதான் விஷயமே தவிர இவங்க என்னமோ ஓடோடு இந்த வீடு வீடுக்கு எல்லாம் கொடுத்த மாதிரியும் நாங்கள் என்னமோ எங்கள் சட்டையை பிடிச்சி ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கலன்னு ஒரு கேவல அரசியல் செய்கிறது போலையும் சொல்கிறாங்க. இன்னொன்று சொல்கிறேன், அறிக்கை விடுறாங்கன்றீங்களே, இது திமுக எதிர்கட்சி எப்படி பேசுவான்னு பேசி காட்டுறேன் பாருங்க. இது ஒரு வெற்று அறிக்கை. ஏடிஎம்கே சொன்னாங்கன்னா இது ஒரு வெற்று அறிக்கை, போச்சா வெள்ளரிக்கை விட முடியுமா அப்படின்னு வீரவசனம் பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த ஆயிரம் ரூபாய் இவங்க தர மாட்டாங்க மேடம். அதனால தான் மக்கள் பயந்துக்கிட்டு முன்னெச்சரிக்கையாக அதையும் விமர்சித்து பேசுகிறாங்க. கையில் வர வர விமர்சனம் செய்யத்தான் செய்வாங்க. திமுக காரங்களே அதை கொண்டு போய் கையில் சேர்க்கிற வழியை பாருங்க. முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள், ஆயிரம் ரூபாய் அறிவிக்கிறதோ ஆறாயிரம் ரூபாய் அறிவிக்கிறதோ பெருமை இல்லை. அப்பா பேரை போட்டு போட்டு அறிவிக்கிறதுன்னு பெருமை இல்லை. அதை போய் சேருங்க. அதை கொண்டு சேர்க்கும் போது தான் உங்கள் கூற்றுப்படியே உங்கள் அப்பாவுடைய புகழ் இன்னும் இந்த வையகம் இருக்க வரை நீடிக்கும். அதை செய்யாமல் சும்மா கலைஞர் நூறுரூவா கலைஞர் ஆயிரம் ரூபான்னு ஸ்கீமை போட்டு விட்டீங்கன்னா மக்கள் உதைக்க தான் செய்வாங்க. தராம சும்மா ஸ்கீம் போட்டீங்கன்னா மக்கள் உதைக்க தான் செய்வாங்க.